The last message எனும் தலைப்பில் சிறுபான்மையினருக்கான அரசின் பாதுகாப்பு உறுதிமொழிகள் வெறும் அடையாளத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தி த ஹிந்து ஆங்கில நாளேடு தலையங்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் உள்ள தேவாலயத்தில் டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பிரார்த்தனையில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டது உலக அளவில் கவனம் பெற்றதாகவும், பிரதமர் மோடி இதற்கு முன் விழாக்களின் போது கிறிஸ்தவ தலைவர்களை சந்தித்தும் விருந்தளித்துள்ளார் என்றாலும் ஒரு தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனையில் பங்கேற்றது இதுவே முதன்முறை என்றும், பிரதமர் மோடி தனது சமூக வலைதளத்தில் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை மேற்கோள் காட்டி அமைதி, கருணை மற்றும் நல்லிணக்கத்திற்கான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டதையும் இத்தலையங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கிறிஸ்துமஸ் காலத்திலும் அதற்கு முன்பும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் குறித்த செய்திகள் வெளியான நிலையில் பன்முகத்தன்மை கொண்ட இந்திய சமூகச் சூழலில் சிறுபான்மை மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் செயலாக பிரதமர் மோடியின் தேவாலய வருகை அமைந்ததாகவும், மாநில ஆளுநர்கள் சிறுபான்மை மக்களின் விழாக்களில் பங்கேற்பது போன்ற நடவடிக்கைகள் அன்றாட அரசியலின் ஒரு பகுதியாகவும் பன்முக பண்பாட்டுக் கலவையின் உண்மையான பிரதிபலிப்பாகவும் இருந்து வருவதாகவும் அத்தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் சித்தாந்த தொட்டிலாக கருதப்படும் ஆர் எஸ் எஸ் கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் நீண்ட காலமாக இந்தியாவிற்கு அந்நியமானவையாக கருதி வருவதாகவும், இருப்பினும் அண்மை காலமாக இந்த கண்ணோட்டத்தை ஆர் எஸ் எஸ் மாற்றி வருவதன் அடையாளமாகவே கிறிஸ்துமஸ் வழிபாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றதாக கருதலாம் என்றும் தெரிவித்துள்ளது ஹிந்து தலையங்கம். ஆனால் உண்மையில் இந்த கருத்துடன் பிரதமர் மோடி உடன்படுவதாக இருந்தால் அதனை வலிமையாகவும் தெளிவாகவும் அவர் வெளிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவரது கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள மாநில அரசுகளின் காவல்துறைகள் இதனை உணர்ந்து செயல்படும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் கொண்டாட்டங்களுக்கு எதிரான நாச வேலைகளும் வன்முறைகளும் அன்றாட நிகழ்வாக உள்ளதாகவும், அசாம், கேரளா, உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், டெல்லி, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் பாதிரியார்கள் தாக்கப்படும் சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள த ஹிந்து தலையங்கம், தனிநபர் சுதந்திரம் மற்றும் மத சுதந்திரம் அரசியல் அமைப்பால் பாதுகாக்கப்படுவதாகவும், மதமாற்றம் குறித்த போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நடத்தப்படும் வன்முறையை நியாயப்படுத்த முடியாது என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்துமஸ் தொடர்பான வணிக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதையும் அது சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த சம்பவங்களில் சங் பரிவாருடன் தொடர்புடைய குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாகவும், பிரதமர் மோடியின் கிறிஸ்துமஸ் செய்திக்கு பிறகும் இந்த வன்முறையில் ஈடுபட்ட கும்பல்களுக்கு எதிராக எந்த அர்த்தமுள்ள காவல்துறை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் விமர்சித்துள்ளது ஹிந்து தலையங்கம். இதற்கு மாறாக பாஜக தலைவர்கள் உட்பட பலரால் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிரட்டல்களும் வன்முறை அச்சுறுத்தல்களும் தொடர்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது.
சங் பரிவாரின் வன்முறைகள் பிரதமர் மோடியின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியை பிரதிபலிப்பதாக இல்லை என்றும், கலவரக்காரர்களும் பாஜக ஆளும் மாநிலங்களின் காவல்துறையினரும் பிரதமரின் செய்தியை புரிந்து கொண்டதற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை என்றும் விமர்சித்துள்ளது ஹிந்து தலையங்கம். இந்தியாவில் பன்மைத்துவத்திற்கு ஆதரவாக மேலோட்டமாக அடையாளச் செயல்களை தவிர வேறு எதையும் செய்ய பாஜக விரும்பவில்லை என்பதே இதன் பொருள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளது.